இது நம்மளுடைய கடல் பிரதே- கடல் சம்பந்தப்பட்டதா இருக்கிறது. இதுக்குள்ளாக இங்கு சரக்கு கப்பல்களும் சொகுசு கப்பல்களும் பிரயாணமாய் போகிற கப்பல்களும் அங்கு இராணுவ கப்பல்களும் தீக்கு இரையாக்கப்படும், அது வீழ்த்தப்படும், மூழ்கப்படும். தீக்கிரையாக்கப்படும், மூழ்கப்படும், வீழ்த்தப்படும். இந்த காரியம் நடந்து நிறைவேறி முடியும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
கோவாவிலிருந்து தென்மேற்கே நூற்றி இரண்டு கடல் மைல் தொலைவில் சரக்கு கப்பல் ஒன்றில் பெரும் தீ விபத்து ஏற்பட்டது. இந்த கப்பல் குஜராத்தின் முந்த்ராவில் இருந்து இலங்கை தலைநகர் கொழும்பு நோக்கி சென்று கொண்டிருந்ததாக இந்திய கடலோர காவல்படை தெரிவித்துள்ளது.
இருந்து இலங்கை புறப்பட்ட சரக்கு கப்பலில் பற்றி எரிந்த தீ அணைக்கப்பட்ட நிலையில் அப்பகுதி முழுவதும் கரும்புகை சூழ்ந்து காணப்பட்டது. குஜராத் மாநிலம் கட்சு மாவட்டத்தில் உள்ள அதானி குழுமத்தின் முத்ரா துறைமுகத்திலிருந்து நேற்று இலங்கை தலைநகர் கொழும்புவுக்கு சரக்கு கப்பல் புறப்பட்டது. கோவாவிற்கு தென்மேற்கே நூற்று இரண்டு நாட்கள் மைல் தொலைவில் சென்று கொண்டிருந்த போது சரக்கு கப்பலில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. இந்த தீ விபத்து குறித்து கடலோர காவல்படையினருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது.
கோவா கடற்கரையில் இந்திய கடற்படையின் நீர்மூழ்கி கப்பலுடன் மீன்பிடி படகு மோதி விபத்துக்குள்ளானது. கோவா கடற்கரையில் இந்திய கடற்படையின் நீர்மூழ்கி கப்பல் வழக்கமான பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தது. அப்போது நீர்மூழ்கி கப்பலுடன் மீன்பிடி படகு மோதி விபத்துக்குள்ளானது. மீன்பிடி
ஓமன் கடலில் தத்தளித்த எட்டு இந்தியர்களை இந்திய கடற்படையினர் மீட்டனர். கடந்த பதினைந்தாம் தேதி ஓமன் கடற்கரையில் கவிழ்ந்த கொமரோஸ் நாட்டு எண்ணெய் கப்பலில் பயணம் செய்த எட்டு இந்தியர்கள் மற்றும் ஒரு இலங்கையர் உட்பட ஒன்பது மாலுமிகளை இந்திய கடற்படையினர் மீட்டனர்.
ஆந்திராவில் நடுக்கடலில் மீன்பிடிப்பதற்காக மீனவர்கள் சென்ற விசைப்படகு திடீரென தீப்பற்றி எரிந்ததால் அதில் இருந்த மீனவர்கள் கடலில் குதித்து வேறு படகில் ஏறி உயிர் தப்பினர்.
கிழக்கு ஆப்பிரிக்க நாடான சோமாலியாவில் படகு கவிழ்ந்த விபத்தில் இருபத்தி நான்கு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். வறுமையை சமாளிக்க பிழைப்பு தேடி சோமாலிய நாட்டு மக்கள் ஐரோப்பாவுக்குள் நுழைய கடல் வழியில் ஆபத்தான பயணத்தை மேற்கொள்கின்றனர். இந்த நிலையில் சுமார் எழுபது பேரை ஏற்றிக்கொண்டு இந்திய பெருங்கடலில் சென்று கொண்டிருந்த இரண்டு படகுகள் விபத்துக்குள்ளானதில் இருபத்தி நான்கு பேர் உயிரிழந்தனர். நாற்பத்தி ஆறு பேர் உயிருடன் மீட்கப்பட்டனர்.